ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி டே எனக்கு ரொம்ப பிடிச்ச day. Because Christmas, new year எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும்போது அது வந்து ஒரு தனி வைப்பு. ஸோ அதுதான் எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஆஃபீஸ்லேயும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி, ஷாப்பிங் மால் போனால் அங்கேயும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ அந்த வைப் எப்போவுமே எங்கள் கூட இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி எங்கள் ஆஃபீஸ்லேயும் வந்து இயர் எண்டுங்கிறதுனால நாங்கள் ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு போக போகிறோம். அந்த எங்கெங்கே போகணும், என்ன பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஈவினிங் வெளியே போகணுன்றதுனால ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பூஜையை முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம லஞ்ச் பேக் பண்ண போகலாம்.
என்ன பத்மா, ட்ரெஸ் எல்லாம் பளபளக்குது.
ம்
புது ட்ரெஸ்ஸா?
எஸ், இந்த இதை நான் வந்து இன்ஸ்டோரில் வாங்கியிருந்தேன்.
ஆ.
வீடியோ போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்ஸ்டோரில் வாங்கினது thousand nine forty five rupees set அப்படியே துப்பட்டா இதெல்லாமே சேர்த்து.
ம். ம்.
ஓகே, இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாமா?
ம்.
ம் பா.
சொல்லுங்க.
மார்னிங்க்கு இட்லி அண்ட் தேங்காய் சட்னி.
இட்லி தேங்காய் சட்னி.
ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் இல்லைக்கா, மேக்ஸிமம் ஐட்டம் நம்ம வீட்டோட ஐட்டம் தான். ஸோ அது மாதிரி ஆஃப்டர்நூனுக்கு ஆமாம், கீரை குழம்பு.
கீரை குழம்பா?
இது வந்து ஒயிட் ரைஸ் வந்து மத்தியானத்துக்கு கீரை குழம்பு.
ம். ம்.
இதுக்கு செம காம்பினேஷனாக ஒரு ஃபிஷ் ஃப்ரை, வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை.
ம்.
இதெல்லாம் யாரும் சாப்பிட்டுலாம் துப்பி போடல இங்கே.
ம்.
இது வந்து பாப்பாவுக்கு கட்டிட்டு வெறும் முள்ளெல்லாம் எடுத்துட்டு கட்டுவோம் இல்லையா, அந்த முள்ளு தான்.
ம்.
பார்க்குறவங்க யாராவது சாப்பிட்டுட்டு ஏன்னா இதுலேயே துப்பி வச்சுப்பாங்கன்னு நினச்சிக்க போகிறாங்க. சரியா, அவ்வளோதான். அப்புறம் இட்லிக்கு காம்பினேஷனாக கொஞ்சோண்டு மீன் குழம்பு இருக்கு.
ம். ம்.
கொஞ்சோண்டு இருக்கு, அச்சு ஆல்ரெடி சாப்பிட்டு போயிட்டான்.
ம்.
மீன் குழம்பு இருக்கு, நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருக்கு, தயிர் இருக்கு,
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அப்புறம்
அப்புறம் பால் இருக்கு.
என்ன எல்லாமே பிங்க் பிங்கா இருக்கு. தலையில போட்ட கிளிப்பு முதற்கொண்டு பிங்கா இருக்கு.
கிளிப்பு மட்டுமா மேட்சிங்கு?
ஆ.
நாங்கெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸில் எல்லாமே மேட்சிங்காக போடுவோங்க.
ஆ.
பேர்
ம்.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒயிட் அது கலந்த மாதிரி. இது மட்டும் இல்லை, இங்கே பேர் நம்ம யூஸ் பண்ணுற பர்ஃப்யூமும் அதே கலரு, அப்புறம் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு கை துடைக்கிறது அதே கலரு, எல்லாமே மேட்சிங் தான் இன்னைக்கு.
ஆ. ஆ.
இங்கே பேர் என் தலகாணி கூட அதே கலர் தான். ஸோ நாங்கெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் அப்படி தான் இருப்போம்.
இது கிறிஸ்மஸ் டைமுங்கிறதுனால ஆஃபீஸ் ஃபுல்லாகவே கிறிஸ்மஸ் வைப் ரொம்ப கொட்டி கிடந்துச்சு. அதோடைய ஸ்டார்டிங்காக எங்கள் ஆஃபீஸில் இன்றைக்கி ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் இருந்துச்சு. அதாவது கேர்ள்ஸ்க்கு தேவைப்படக்கூடிய ட்ரெஸ்ஸில் ஸ்டார்ட் பண்ணி அசசரிஸ்லேருந்து ஜென்ஸோடைய ட்ரெஸ்ஸு, மென்ஸ் வேர் எல்லாமே இருந்துச்சு. ப்ரைஸும் ரொம்பவே ஒரு அஃபோர்டபுளாக தான் வந்துச்சு. டாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லாம் வாங்கிடலாம். ஷார்ட் டாப்பு, ஒரு ஜீனுக்கு மேலே போட்டுக்கக்கூடிய ஷார்ட் டாப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே இருந்துச்சு. வெளியில் வாங்கினாலும் அதே ப்ரைஸ் தான் வரும், இல்லைனா இதை விட அதிகமாக தான் வரும். அதனால் எங்களுக்கு இது ஒர்த்தாக தான் தோணுச்சு.
லேடீஸ் வந்து பெரிய பெரிய கம்பல் போடுறவங்களுக்கெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அண்டு கீ செயின்ஸு, சாரீஸு நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துருந்தாங்க. எல்லாமே யூனிக்காக இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்டால் போடுறாங்க. எந்த இன்ஃபர்மேஷனுமே இல்லாமல் வந்துருச்சு. இங்கே வந்து நான் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கினேன். அந்த கிஃப்ட்டை பற்றி இப்போ நான் அதில் சொன்னேன்னா என் பையனுக்கு அது ரிவீல் ஆகிடும். எப்படியும் அவன் என்னுடைய வீடியோவை பார்ப்பான். ஸோ இதை நான் சர்ப்ரைஸாக வச்சுருக்கேன் அவனுக்கு. அவனுக்கு கிறிஸ்மஸ் அன்றைக்கி தான் நான் கொடுக்க போகிறேன். அந்த விலாகில் நான் இதை இந்த சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸ்டாலை சுற்றி சுற்றி வந்து கடைசியில் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு கடை பார்த்துட்டு ரெண்டு டாப்ஸ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ தேர்ட்டி த்ரீ தேர்ட்டின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒயிட்டில் வந்து பிளாக் ஃப்ளோரல் பிரிண்ட்டும் போட்டது ஒரு டாப்பு. இன்னொன்று வந்து ஒரு மாதிரி சூப்பரான ஒரு ப்ரௌன், அது ப்ரௌனுன்னே சொல்ல முடியாது, ஒரு மாதிரியான கலர், சூப்பர் கலர். இந்த டாப் ஒன்று. இது ரெண்டுமே வேறு வேறு டிசைன், வேறு வேறு பேட்டர்னில் நான் வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வந்து ஒர்த்து. ஸோ ஈவினிங் வந்து நாங்கள் ஆஃபீஸ் முடிச்சுட்டு எல்லாருமே ஒரு பிளேஸ்க்கு போயிருந்தோம். இந்த பிளேஸ் என்னோடய ஃபேவரட் பிளேஸு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிண்டியில் இருக்கக்கூடிய ஐடிசி சோலா. எஸ், இங்கே தான் எங்களுக்கு இன்றைக்கி டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஆஃபீஸ்லேருந்து. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து பார்க்கிங்கில் வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு நடந்து வந்து உள்ளே ஹால்குள்ளே போய்கிட்டுருக்கோம். உள்ள ஆம்பியன்ஸ் நீங்கள் பார்க்கணும், சொர்க்கம் மாதிரி இருக்கும். நம்ம என்ட்ரன்ஸ்க்கு கிட்டத்தட்ட வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகும்போதே அங்கே வந்து மென்ஸுக்கு தனியாக, ஜ லேடிஸ்க்கு தனியாக வந்து செக்கிங் வந்து பண்ணுவாங்க, ஸ்கேனிங் பண்ணுவாங்க. நம்ம கொண்டு போகக்கூடிய ஹேண்ட் பேக்கோ பேக் பேக்கோ எல்லாமே வந்து ஸ்க்ரீன் ஆகி வரும். ஸோ நம்ம இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு பேசிக் செக் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆகிடலாம். உள்ளே இருக்கக்கூடிய ஆம்பியன்ஸை நான் ஜஸ்ட் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நார்மலாகவே இந்த ஹோட்டல் வந்து அரண்மனை மாதிரி இருக்கும். இப்போ இதில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வேறு சேர்ந்துருச்சு. அதனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லைட்டிங் ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. எங்களுக்கு பார்க்கவே என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹோட்டலை வந்து நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள்.
நம்மளோடது என்ன நம்பரு? சிக்ஸா?
ஒரு வழியாக நாங்கள் எங்களுடைய ஹாலுக்கு வந்துட்டோம். எங்களோட ஹால் என்ன புக் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா Rajendran party hall, room number வந்து சிக்ஸு. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். வாட்டர் பாட்டில்ஸு அதெல்லாமே வந்து ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ வர்றவங்க எல்லாருக்கும் ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஒரு welcome drink, அது வந்து சில்லுன்னு ஒரு சர்வ் பண்ணாங்க. ரெண்டு டைப் ஆஃப் ஜூஸஸ் வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து நன்னாரி சர்பத்து, இன்னொன்று வந்து ஒரு பெர்ரி பிளாஸ்ட் சொல்லிட்டு. ஸோ இதை நாங்கள் குடிச்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டார்டர்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸ்டார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சொல்லிட்டு ரெண்டு வந்துச்சு. வெஜ்ஜில் ஆலுவும் நான்வெஜ்ஜில் சிக்கனும் வந்து வந்துருந்துச்சு. ஸோ டூத் பிக்கில் வந்து அவங்கவுங்க பிக் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சூப்புமே ரெடியாக இருந்துச்சு.
சூப் வந்து டொமேட்டோ சூப் வந்து ரெடியாக இருந்துச்சு. எனக்கு அவ்வளோவா அது எனக்கு பிடிக்கவே இல்லை. நெக்ஸ்ட்டு நாங்கள் நேராக டின்னரில் வந்து இறங்கியாச்சு. டின்னர் பார்த்தீங்கன்னா கச்ச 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 கச்சன்னு க- நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. வெஜ்லேயும் அவ்வளோ இருந்துச்சு, நான்வெஜ்லேயும் அவ்வளோ இருந்துச்சு. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவரேஜான டேஸ்ட்டு தான். எப்போவுமே பார்க்குற பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய எல்லா டேஸ்ட்டுமே ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது. நம்ம குட்டியாக சாப்பிட்டாலும் அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டே தனி தான். அது மேபி எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுதா என்னன்னு தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டுக்கா இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு வயிற்று இடத்துல வெஜ்ஜு கொஞ்சமும் ஸ்வீட் கொஞ்சமும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆக்சுவலி ஐஸ்கிரீமும் இருந்துச்சு, அதை நான் அதில் கவர் பண்ணவே இல்லை. ஸோ ஐஸ்கிரீமும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் சீக்கிரமாகவே அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துட்டோம். வரவே மனசு இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த பிளேஸு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம்னு பார்த்தோம். பட் ஆல்மோஸ்ட் டைம் வந்து அங்கேயே எங்களுக்கு நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இருக்கல, இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு போகணுன்றதுனால நான் கிளம்பி வந்துட்டேன்.
ஸோ இதோட நம்ம வீடியோ முடியுது. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.